அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ஜாதகத்தில் சனி அமர்ந்த பலன்களை நாம இரண்டு பாகங்களாக நாம பார்த்திருந்தோம். லக்ன பாவத்திலிருந்து 4ஆம் பாவகம் வரைக்கும், அடுத்ததாக 5ஆம் பாவகத்திலிருந்து 9ஆம் பாவகத்தில் சனி நின்ற பலன்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடம் விரயஸ்தானம் வரைக்கும் இந்த 4 இடங்களில் சனி நிற்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் உங்கள் லக்னம் எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். அந்த லக்னத்துக்கு எண்ணி வர சனி 9ஆம் இடத்தில் இருந்தால், இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், பிதிர்ஸ்தானம், உயர்கல்விகளை காட்டக்கூடிய இடம். இந்த இடத்துல சனி உட்காருவது அவ்வளவு நன்மையான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு சிறப்பு அல்ல. அது உச்ச பலத்தில் இருந்தாலும் சரி, நீச பலத்தில் இருந்தாலும் சரி, பொதுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 5, 9 இடங்கள் சனி உட்காருவது அவ்வளவு ஒரு யோகங்கள் இல்லை. இது யாருக்கு இடைஞ்சல் கொடுக்கும் அப்படின்னா அப்பாவுக்கு தான் ஏகப்பட்ட இடைஞ்சல் கொடுக்கும். அதாவது அவருடைய அப்பாவின் மூலியமாக ஆதாயங்கள் மிக குறைவாக அல்லது போராடி பெறக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்கார். அப்படி நல்லா இருந்தாலும் ஜாதகர் வளர்ந்து மேலே வர வர அப்பா கடுமையான துன்பங்களை படுறார். அதனால இவரை குறை சொல்லக்கூடாது. யாரு 9ல சனி வச்ச ஜாதகரை குறை சொல்லக்கூடாது. பங்காளி பிரச்சனைங்க, உயர்கல்வியில தடை தாமதங்கள், சொத்துக்களில் பிரிக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கிறது, இது எல்லாமே பொதுவாக 9ல சனி இருக்கும்போது நடக்கும். அதே மாதிரி அதிகமாக பயணங்கள் மேலே அதிகமாக ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த 9ஆம் இடங்கள் நீண்ட தூர பிரயாணங்களை காட்டக்கூடிய இடம். பூர்வீகத்தில் இருந்து நிச்சயமாக வேறு ஒரு இடம் பெயரக்கூடிய ஒரு ஜாதகராகத்தான் அவர் இருக்க முடியும். ஜீவனம் நடத்தக்கூடிய இடம் அவர் பிறந்த ஊருக்கும் வாழ்கிற ஊரும் நிச்சயமாக மாறுபடும், அதிகமாக மாறுபடும். இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த இடங்களாகவே நிச்சயமாக போய் சேர்ந்துருவாங்க. அதாவது வந்து ஒரு சென்னை, பெங்களூர், திருப்பூர் இந்த மாதிரி தொழில் நகரங்களாகவே போய் சேர்ற மாதிரி தான் 9ல சனி அதிகமாக கொடுக்குது. அப்போ பூர்வீகத்துக்குள்ள கொஞ்சம் சிரமங்கள் அதிகமாக இருந்து கஷ்டப்பட்டு எப்படியோ படித்ததுக்கு ஏற்ற வேலை இல்லை படிக்க, அது வந்து ஜாதகம் ஃபிக்ஸ் பண்ணும். படித்ததுக்கு ஏற்ற வேலையோ இல்லை படிக்காமல் வெளியே வர்றது, பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணுறது. ஆனாலும் சக்ஸஸ் அப்படிங்கிற ரேட்டை பின்னாடி கொடுக்கும். சரிங்களா? அது திருமணம் ஆகினதுக்கு அப்புறமாக தான் அந்த பாக்கிய பலம் செயல்படுது. ஆனால் அது வரைக்கும் ஜாதகரை சிரமப்படுத்தி எடுத்துக்கிறது சனி. இதில் சனி திசா நடக்கும்போது ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்குது. இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம். இது ஆன்மீகங்களுக்கு ஏற்ற இடம். நீண்ட தூர பிரயாணங்கள், ஹோமங்கள், பூஜைகள், யஜ்ஞங்கள், குலதெய்வத்தினுடைய அருள், அதே மாதிரி பிதிருஸ்தானம், இதெல்லாம் சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து உட்காரும் பொழுது இது மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தியான முறைகள், ஜோதிடம், இது மேலே ஆர்வத்தை ஏற்படுத்தி அதன் மேலேயே ஒரு இருக்க சொல்லுது. அதுவே பின்னாடி ஒரு நல்ல பாக்கியங்களையும் அவர்களுக்கு கொடுத்துருது. பொதுவாக 9 சனி இருக்கிறது ஜாதகர் அவருடைய பிற்கால வாழ்க்கை நல்லா பெட்டராக வந்துருது. ஆனால் அவருடைய அப்பாவினுடைய அது உடல் சுகங்களாக இருக்கட்டும், அல்லது பகையாக இருக்கட்டும், அல்லது கடனாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், பாதிக்கப்படுறது அதிகமாக அப்பாவாக இருக்கு. இது 9ஆம் இடத்துல சனி நிற்கும் போது நடக்குது. இதுல சனி வக்கரமானாலும் நேர்கதியானாலும் பலன்கள் மாறப்போறதில்லை.
அடுத்தது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துல சனி உட்காருவது அதீதமான வேலை இருந்துட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் நமக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க, நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அங்கே வந்து சம்பளம் ஏறினாலும் சரி, ஏறாட்டியும் சரி, இன்சென்டிவ் கொடுத்தாலும் சரி, போனஸ் கொடுக்காம இருந்தாலும் சரி, நாம் எதையும் இல்லாமல் யோசனையே இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஆனால் மாற முடியாமல் அங்கேயே சுற்றி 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 அங்கேயே இருப்போம். நம்மளை வச்சு அவங்களும் வேலை வாங்கிட்டே இருப்பாங்க. நாமளும் குறைவான சம்பளத்தில் வேலை செஞ்சு கொடுத்துட்டே இருப்போம். 10ல் சனி இருக்கிறது அதீதமான நன்மை யாருக்குன்னா உங்கள் கம்பெனி ஓனருக்கு. யாருக்கு புரியுதுங்களா இல்லையா? ஏன்னா வாங்க வாங்க நீங்கள் செய்யற பிறந்தவர் ஆகிடுவீங்க. ஒரு விஷயம் தப்பிச்சுக்குது, மாசமான வருமானம் வந்துடும். அதனால 10ல் சனி இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை நல்பலன் தான் எடுத்துக்கணும், மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேலையே இல்லாமல் இருக்க வைக்காது. தப்போ ரைட்டோ அந்த வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சம்பளம் ஒரு ஏறுமுகத்தை பற்றி நாம் சிந்திச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது வேற பிரச்சனை எல்லாம் ஒன்றும் பண்றதில்ல. இந்த சுயதொழில் பண்ணும் பொழுதும் ஒரு தாமதம் எல்லாத்துலேயும் வந்து ரொட்டேஷன்ல, கடன் விஷயங்கள்ல திருப்பி வர்றது, வாராக்கணையில் ஒரு தாமதங்கள் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கடுமையான உழைப்புகளையும் நேரம் காலம் இல்லாம பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்தையும் நமக்கு கைகாட்டி விட்டுருது. சொகுசா போய் உட்காந்துட்டு வரவே முடியாது. ஒரு கம்பெனியில் சொகுசா இருக்கிற மாதிரி 10ல் சனி இருக்கிற ஒரு ஜாதகர் போனார்னா மற்றவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் 10ல் சனி இருக்கிற வச்சு வச்சு வாங்கி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இதுதான் 10ல் சனியுடைய அமைப்பு. ஆனால் ஒரு விதத்துல பரவாயில்ல அப்படின்னா மாசமான வருமானத்துக்கு பரவாயில்ல. 11ஆம் இடத்துல சனி இருப்பது நன்மையா? நன்மை. ஆனால் மூத்த சகோதரன் சகோதரி இருந்தால் தேவையில்லாத இடைஞ்சல்கள் வரும். மருமகன் மருமகள் இருந்தால் அது வந்து நீங்கள் 11ல் சனி ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் வரக்கூடிய மருமகன் மருமகள் அவருடைய மூத்த சகோதர சகோதரி கொஞ்சம் தள்ளி இருக்கிறது எப்பவுமே நல்லது. அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கிறது நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் பொருள் ரீதியான விஷயங்களை எல்லாம் எப்பவுமே வளர்த்திக்கிட்டு தான் இருக்கும். அதாவது தனவரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா தான் இருக்கும். பொதுவாக இந்த மூத்த சகோதரன் சகோதர கருத்து வேறுபாடு எங்கே வரும்? சொத்துக்களுக்காக தான் வரும். அதனால முன்னாடியே கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து சரியா இருந்துக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த இடத்துல சனி இருப்பது அனைத்து வகையிலும் லாபமாக பார்க்கப்படும். நான் சொன்ன மூத்த சகோதரன் சகோதரி மருமகன் மருமகள் இவரிடத்துல மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் பண்ணாது. இந்த இடம் சனி இருப்பது மிக மிக யோகமாக இடம் தான். அடுத்ததாக இந்த 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடம், இதுதான் முக்கியமான இடம் இந்த சனி உட்கார்றது. இதுல 12ஆம் இடத்துல சனி உட்காரும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கை மேல் அதிகமான வெறுப்பு ஏற்படுகிறது. 12ஆம் இடத்துல உட்கார்ந்து ஒரு திசா சனி நடக்கும் பொழுது வெறுப்பு, என்ன வெறுப்புனா நாம சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆனா செலவாகிக்கிட்டே இருக்குது, கடனாகிட்டே இருக்குது. தொழில் செய்யறவங்களும் இதே கணக்கில் தான் போகும். ஒரு தொழில் செய்யறவங்க ஓடியிலேயே வாழ்க்கை ஓடும். என்ன ஓடும்? ஓடியிலேயே வாழ்க்கை ஓடும், கடன்லேயே வாழ்க்கை ஓடும். சார் நான் நேற்று தான் சார் ஒரு இப்படி மாற்றி விடலான்னு இருந்தேன் சார் ஒரு பாட்டிக்கு, அதுக்குள்ள பெரிய செலவு ஒன்று வந்துருச்சு சார், நான் கொடுத்துட்டேன் சார். அதே மாதிரி தான் சார் நான் ஒரு பணத்தை தங்கச்சிக்காக எடுத்து வச்சிருந்தேன் சார், கல்விக்காக எடுத்து வச்சிருந்தேன் சார், திடீர்னு அம்மா உடம்பு சரியில்லாம போச்சு, அப்பா உடனே செலவாயிடுச்சு, இப்போ நான் கடன் வாங்கிட்டு வந்தேன். விரயத்தில் சனி இருப்பது 8ல் சனி இருக்கிறதுக்கு சமானம்.
ஒரு கடுமையான போராட்டங்களை குறிக்கிறது. வெளிநாட்டுக்குள்ள இருக்கும்போது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஆன்மீகமாக ஒரு விஷயங்களை, யோகமான விஷயங்களை பழகிக்கிறது மிக மிக நன்மை. வங்கி இருப்பு தொகை கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கிட்டு பாக்கிய உங்க மனைவி பேர்லையோ அல்லது உங்க கணவர் பேர்லையோ மாற்றி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தூக்க சம்பந்தப்பட்ட இடமா இருக்கிறதுனால, ஏன்னா இது சயனஸ்தானமா சொல்றதுனால இந்த இடத்தில் இவர்களும் தூங்க மாட்டாங்க, அடுத்தவர்களையும் தூங்க விட மாட்டாங்க. தூக்கத்தை கெடுத்து கொண்டவர்களாகவே எப்பவுமே இருப்பாங்க. ஏன்னா இவங்க லேட் நைட் தூங்குறது இதெல்லாம் இருக்கும். ஆனால் தூரதேச பிரயாணங்கள், அதே மாதிரி அந்நிய தேச வாழ்றவங்க GCPR அவங்களுக்கெல்லாம் யோகமான நிலையை கொடுக்குது. அதே மாதிரி ஆன்மீகத்தில் உயரிய நிலைகளாக இருக்கக்கூடியது சித்த நிலைக்கு போகிறது, யோக நிலைக்கு அதிகமான நிலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யோகமா இருக்கும். அதே மாதிரி இதற்கு முக்கியத்துவம் கொடுத்தும் இருப்பாங்க, இதுல வெற்றியும் அடைவாங்க. அதாவது காற்றில் மறைந்த விஷயங்களை எல்லாம் சேகரிச்சுட்டு நாமளும் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு அங்கங்கே ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. குருமார்கள் அனுமதி வேணும். அதிக உத்வேகத்துல இந்த மாதிரி விஷயங்களை இருப்பாங்க, அதுதான் புரிஞ்சுக்கணும். இந்த இடம் அயனசேன போகத்தில் இருக்கிறதுனால, அயனசேன போகம்னா இது வந்து ஆண் பெண் உறவுகளையும் சம்மந்தப்படுத்திய இடத்துல சனி இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு திருப்தி இல்லாத நிலையை அடிக்கடி உருவாக்கிடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 12ல் சனி இருக்கிறது யாருக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கிறவங்களுக்கு பெட்டராக இருக்கும். யோக நிலைக்குள்ள இருக்கிறவங்க நல்லா இருக்கும். ஆனா பூர்வீகத்துக்குள்ள இருந்து அவங்க ஒரு பிசினஸ் பண்றாங்க, அப்போ ஒரு சனி திசா நடக்குது அப்படின்னா அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இழப்புகளை அதிகமாக சம்பாதிச்சு கொடுத்துருது. யாராவது நம்பிக்கையா இருக்கிறவங்களை ஏமாத்திட்டு போகிறதாக ஆயிடுது. பங்காளி சண்டைகளும் அதிகமாக வந்துடுது. இந்த காலகட்டத்தில் தான் 12ல் சனி இருந்து ஒரு திசா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அதீதமாக அவங்க குடும்பத்துக்குள்ள இழப்புகள், அது உறவுகள் பிரிவுகளாகவும் இருக்கலாம், இறப்புகளாகவும் இருக்கலாம், அதீதமாக வருதுங்கிறத நிறையா ஜாதகம் பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன். 12ல் சனி இருப்பது அவ்வளவு ஒரு நன்மை அல்ல. ஏன்னா லக்னத்துக்கு முன்னாடி அதை இருக்கிறது, அதாவது லக்னத்துக்கு பின்னாடி அந்த சனி இருக்கிறதாக நம்ம எடுத்துக்கிட்டோம், லக்னத்துக்கும் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுல வக்கரமாக இருந்தாலும் பலன்கள் மாறுபடாது, கூடுதல் குறைச்சல் தான் வருமே ஒழிய மற்றபடி அடிப்படை பலன்கள் எதுவும் மாறாது. உடனே சார் எனக்கு சனியோட செவ்வாய் இருக்குது சார், ராகு கேது இருக்குது சார், அதெல்லாம் என்ன இருந்தாலும் இந்த பலனை மாற்ற முடியாது. நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சேர்க்கை அந்த சேர்க்கை, அந்த சேர்க்கைக்கு அந்த சேர்க்கை ஒன்று இருந்தால் அதனுடைய பாவாதிபதியார் கணக்கை நாம பார்த்துக்கணும், அதை நாம புரிஞ்சுக்கணும். அந்த பாவாதிபதி எந்த அந்த லக்னத்துக்கு எப்படி இருக்காரோ அதை வச்சு தான் பலன் சொல்லணும். ஆனால் நான் சொன்ன இந்த அடிப்படை விஷயங்கள் எல்லாமே அதனால தான் அடிப்படை விஷயங்களாக நான் பேசிடுறோம். சில கன்செப்டெல்லாம் வரும்போது மாறுமான்னு கேட்டிங்கன்னா இந்த நான் சொன்ன விஷயங்கள் எதுவும் மாற போறது இல்லை. அது சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் வேற விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிறதா புரிஞ்சுக்கணுமே ஒழிய மற்றபடி அடிப்படை பலன்கள் இப்போ நான் சொன்ன விஷயங்களை அது ஃபில்டராக தான், அதனால தான் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். நான் இதை வந்து ஒரு 30 நிமிஷம் வீடியோ மினிமம் வந்து நான் எடுத்துட்டேன். ஏன்னா இதை வந்து 10 நிமிஷம் வீடியோக்களை அடக்க முடியாதுங்கிறனால 4 நாளாக கொடுத்துருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து குரு, சுக்கிரன், ராகு, கேது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா கொடுக்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக கொடுக்குறேன். ஜோதிட மாணவர்களும் ஆர்வலர்களும் இதை கேட்டுட்டு இருப்பீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.